நீட் தேர்வு அறிமுகம் செய்யப்பட்டதில் இருந்தே அதில் முறைகேடுகள் நடப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் உள்ளன. இதனால் சாதாரண மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நீட் தேர்வு வருவதற்கு முன்பு 3 அல்லது 4 லட்சமாக இருந்த கல்லூரி கட்டணங்கள் தற்போது 20 அல்லது 30 லட்சங்களாக மாறிவிட்டன. இதனால் ஏழை மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேர முடியாத வண்ணம் நீட் தேர்வு தடுக்கிறது. எனவே நீட் தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என சரமாரியாக குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார் அன்புமணி ராமதாஸ். பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டே நீட் தேர்விற்கு எதிராக குற்றச்சாட்டை வைத்துள்ளதற்கு பாஜகவினரிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நலம் விசாரித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த கமல்ஹாசன், குடிக்காதே என அறிவுரை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள் என வேண்டுமானால் சொல்லலாம், உயிர்தான் முக்கியம் என விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. மேலும் வள்ளுவர் காலத்திலிருந்தே மது உள்ளது என்றும் சாலை விபத்து நடப்பதால் வாகன போக்குவரத்தை நிறுத்த முடியாது என்று மது பழக்கத்தை நியாயப்படுத்தும் வகையில் உதாரணம் கூறியுள்ள கமலின் கருத்து மக்கள் மத்தியில் கேலிக்குள்ளாகியுள்ளது.
அதற்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரையை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர வேற எதுவும் மருந்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலக
புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கி ஜூலை 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கூட்டத்தொடரின் முதல் 2 நாட்களில் புதிய எம்பிக்கள் பதவியேற்க உள்ளனர். மக்களவை இடைக்கால சபாநாயகர் பர்த்ருஹரி மகதாப் முன்னிலையில் எம்பிக்கள் பதவியேற்பு நடைபெறும். 26ஆம் தேதி மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெறவுள்ளது. 27ஆம் தேதி இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றவுள்ளார். அதன் பின் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது 28ஆம் தேதி விவாதம் தொடங்கும். விவாதத்திற்கு பதிலளித்து ஜூலை 2 அல்லது 3ஆம் தேதி பிரதமர் பதிலளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்வதற்காக இரு அவைகளுக்கும் சற்று இடைவேளை விட்டு ஜூலை 22ஆம் தேதி மீண்டும் நாடாளுமன்றம் கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் அனுமதியின்றி கட்டப்பட்டதாக கூறப்படும் YSR Congress கட்சி அலுவலகத்தை அதிகாரிகள் இடித்து தரைமட்டமாக்கினர். இதுகுறித்து கண்டனம் தெரிவித்துள்ள அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி, புதியதாக ஆட்சி பொறுப்பு ஏற்ற சிறிது நாட்களிலேயே நாயுடு சர்வாதிகாரி போல் செயல்படுகிறார். இதற்கெல்லாம் YSR Congress கட்சி தலை வணங்காது, எதிர்த்து போராடும். இந்த மிரட்டல் வன்முறைக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். இந்த தவறான செயல்களை கண்டிக்க வேண்டும் என்று நாட்டில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
கடந்த வாரம் திங்கட்கிழமை துபாய் செல்லும் விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாக டெல்லி விமான நிலையத்துக்கு வந்த மின்னஞ்சலை அனுப்பியது 13 வயது சிறுவன் என அறியப்பட்டு கைது செய்யப்பட்டான். வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து FIR பதிந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் உத்தராகண்ட் மாநிலத்தை சேர்ந்த சிறுவன் என கண்டறியப்பட்டது. இதுகுறித்து அவனிடம் விசாரிக்கையில் சில நாட்களுக்கு முன்பு இளைஞர் ஒருவர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த செய்தியை பார்த்து அது போல தானும் விளையாட்டாக அனுப்பியதாக தெரிவித்துள்ளான். படிப்பதற்காக தனது பெற்றோர் வாங்கி கொடுத்த செல்போன் மூலம் அந்த மின்னஞ்சலை அனுப்பியதாகவும் பின்னர் பயந்து போய் அந்த ஐடியை நீக்கிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளான். இதையடுத்து போலீசார் அந்த சிறுவனுக்கு அறிவுரை கூறி அவனது பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். காஷ்மீரின் பீர் பாஞ்சால் பகுதிக்கு தெற்கே பயங்கரவாத செயல்களை மீண்டும் நடத்தும் முயற்சிகளில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாத குழுக்கள் ஈடுபட்டு வருவதாக உளவுத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி 35 முதல் 40 வெளிநாட்டு பயங்கரவாதிகள் சிறு குழுக்களாக அந்த பகுதியில் செயல்பட்டு வருவதாகவும் அவர்கள் பாகிஸ்தான் ராணுவத்தின் சிறப்பு சேவை குழுவை சேர்ந்த முன்னாள் உறுப்பினர்களாக இருக்கக்கூடும் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. இவர்கள் ரஜோரி, பூஞ்ச் மற்றும் கத்துவா பிரிவுகளில் 3 ஆண்டுகளாக பயங்கரவாத செயல்களை மீண்டும் துவக்க முயற்சிகளை மேற்கொண்டு வந்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாகத்தான் ரியாசி மற்றும் கத்துவா ஆகிய பகுதிகளில் சமீபத்தில் புனித யாத்திரை சென்ற இந்துக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ள அமித்ஷா, அஜித் தோவல் குழு அந்த பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக கூடுதல் படைகள் குவித்து ரோந்து பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுடன் 200 சிறப்பு கவச வாகனங்களும் இயங்கி வருகின்றன. சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் நேற்று நக்சலைட்டுகள் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் 2 CRPF வீரர்கள் கொல்லப்பட்டனர். ராய்ப்பூரில் இருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாதுகாப்பு படையினரின் சுக்மா மாவட்டத்தில் உள்ள சில்கர் மற்றும் தெகல்குடம் முகாம்களுக்கு இடையே திம்மாபுரம் கிராமத்திற்கு அருகே மதியம் 3 மணி அளவில் IED வெடிகுண்டு வெடித்ததாகவும் இதில் CRPF வீரர்களான கான்ஸ்டபிள் சைலேந்திரா மற்றும் வாகன ஓட்டுநர் விஷ்ணு ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் PTI செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த ஏப்ரல் மாதம் சத்தீஸ்கரின் பிஜாப்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த என்கவுண்டரில் 3 பெண்கள் உட்பட 15க்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். உக்ரைன் பிரச்சனைகளை குறித்து பேசுவது என்றால் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்யா அறிவித்துள்ளது. இதுகுறித்து புட்டினின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், பேச்சுவார்த்தை இப்போது மிகவும் அவசியம், ஏனெனில் சிக்கல்கள் குவிந்து கிடக்கின்றன. உலகளாவிய பாதுகாப்பு கட்டமைப்பில் நிறைய சிக்கல்கள் உள்ளன. உக்ரைன் பிரச்சனைகள் குறித்து அமெரிக்கா விரிவாக விவாதிக்க தயார் என்றால் ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு உடன்படுகிறது என கூறியுள்ளார். முன்னதாக அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவாக ஒருதலை பட்சமாகவே கருத்து தெரிவித்து வந்தது குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் பல்வேறு ஊழல் வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியின் சின்னமான பேட் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ரத்து செய்திருந்தது. இதனால் நாடாளுமன்ற தேர்தலில் அக்கட்சியின் வேட்பாளர்கள் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டனர். சின்னம் இல்லாத நிலையிலும் சுயேட்சையாக போட்டியிட்ட PTI கட்சி வேட்பாளர்கள் 93 இடங்களில் வெற்றி பெற்றனர். ஆனால் அவர்களை விட குறைந்த இடங்களில் வென்ற பாகிஸ்தான் முஸ்லீம் லீக், பாகிஸ்தான் மக்கள் கட்சி தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி அமைத்து ஆட்சி அமைத்துள்ளது. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த PTI கட்சி இந்த தேர்தலில் மோசடி நடைபெற்றதாகவும் மக்கள் தங்களுக்கு அளித்த வெற்றியை திருடி புதிய அரசு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. மக்கள் ஆணையை திருடிய அதிகாரிகள் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இம்ரான்கான் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் PTI கட்சியின் தேசிய சபை உறுப்பினர்கள் பாகிஸ்தானில் தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட தலைமை தேர்தல் ஆணையர் சிக்கந்தர் சுல்தான் ராஜா பதவி விலக வேண்டும் என போராட்டம் நடத்தி வருகின்றனர். நமது அவசிய செய்திகளில் குறிப்பிட்ட ஹிந்துஜா நிறுவன சகோதரர்களில் ஒருவர் தனது வீட்டில் 18 மணி நேரம் வேலை செய்யும் தொழிலாளருக்கு வெறும் 660 சம்பளம் கொடுப்பதாகவும், ஆனால் தனது செல்ல பிராணிகளை பாதுகாக்க ரூபாய் 8 லட்சம் செலவழிப்பதாக எழுந்த குற்றச்சாட்டின் வழக்கில் தற்போது நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதில் இந்திய பணியாளர்களை கொடுமைப்படுத்திய வழக்கில் அவர்கள் மீதான குற்றச்சாட்டை உறுதி செய்த நீதிமன்றம் பிரகாஷ் மற்றும் கமல் ஹிந்துஜாவுக்கு தலா 4.6 ஆண்டுகள் சிறை தண்டனையும், அஜய் மற்றும் நம்ரதா ஆகியோருக்கு தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தீர்ப்பு வழங்கப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய போவதாக ஹிந்துஜா தரப்பு வழக்கறிஞர் கூறியுள்ளார்.